அனைவருக்கும் வணக்கமுங்க நம்ம கோயம்புத்தூர் ஆரஸ்புரத்தில் இருக்கிற கீவா ஹேர் கிளினிக்கை வந்து நம்ம பொடுகு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தோம்ங்க அப்போது ஒரு அண்ணா வந்து முடி வைக்கிற சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க நம்ம இது வரைக்கும் அந்த வைக்கிற சிகிச்சை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தது இல்லைங்க என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அனுமதி கேட்டேனுங்க வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி சொன்னேன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நம்ம இருந்து ஒரு அண்ணா வந்திருந்தாருங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ முடி வைக்கிற சிகிச்சை நல்லா பண்ணிட்டுருக்கிறாங்க ஏன்னா இன்றைக்கி வந்து முடி இல்லை அப்படின்னா கல்யாணம் வைக்கிறது வந்து பெரிய குதிரைக்கொம்பாக இருக்குதுங்க இந்த அண்ணாவு கல்யாணமாக இருக்கே என்னன்னு தெரியலீங்க வாங்க இவர்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இவரே இந்த முடி வச்ச அனுபவத்தையும் சிகிச்சை பத்தியும் அவர் சொல்ல போகிறாருங்க வாங்க வீடியோக்குள்ளே போலாம் அண்ணா வணக்கங்கண்ணா நம்ம ஊருங்க ஈரோடு மாவட்டம் ஆரஸ்புரத்துல கீவா கிளினிக் எதுக்கு வந்திருக்கீங்க அதாவது முடி வைக்கிற சிகிச்சைக்காக வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது இந்த சிசி மேற்கொண்டிருக்கீங்களா பாத்து ஒரு செஞ்சு ஹாஸ்பிட்டல் பாத்தீங்க சரிங்க அங்க வந்து நம்ம திருப்தியாரமா இல்லைங்க அங்கெல்லாம் எவ்வளவு செலவாச்சிங்கன்னா அங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அது மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருதுங்க இங்க எவ்ளோ செலவு வரும் இங்க வந்து ஒரு முப்பதுல இருந்து நாற்பதாயிரத்துல தான்ங்க சரிங்க ரொம்ப திருப்தியாக இருக்குது இப்போ இது வரைக்கும் இந்த கீவா ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கு பண்ணதில் வந்து திருப்தியாக இருக்குங்களா திருப்தியாக இருக்குது இதுக்கு முன்னாடி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேங்க சரி பொடுகு இதுக்காக ஓசோ ஓசோன் அப்படிங்கிற ஒரு இதுக்காக ட்ரீட்மெண்ட் அதாவது வந்து சுத்தமாக ரிமூவ் பண்ணுறதுங்க எடுக்கிறது அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சு பண்ணுங்க இப்போ பண்ணி வந்து இப்போ நம்ம த தலையில் வந்து முடி வச்சாச்சு இல்லைங்களா சரி அது இங்கே ஒர்க் பண்ணுற நர்ஸு ரெண்டாவது டாக்டரு வந்து இங்கே வந்து தனலட்சுமி மேடம் ஒரு டாக்டர் பண்ணுறாங்க அவங்க வந்து இந்த மருத்துவ பணி வந்து ஒரு அர்ப்பணிப்போடு பண்ணுறாங்க சரி இங்கே இருக்கிற நர்ஸுகளும் வந்து கூட அவங்களுக்கு அதே மாதிரி இன்னைக்கு வந்த எவ்வளவு பேசுறது எப்படி கேவனி போடு எப்படி பார்க்கணும் நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து கரெக்டான ஏன்சர் சொல்றேன் கண்டிப்பா கண்டிப்பா அப்படி நம்ம இந்த வந்து நம்ம பேச ஒரு செடி வைக்கிற அப்படின்னா அது வைக்கிறது மட்டும் ஒரு இது இல்லை அந்த வச்சு அதை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கறத வந்து டாக்டரும் மற்றவங்களும் இங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு வந்து சொல்லி தர்றாங்க கண்டிப்பா ஒரு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆமாங்க அதுக்காக இது மாதிரி இப்போ இன்னைக்கு நிறையா வந்துங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முடி உழுகிறதுங்க சொட்டை உழுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குதுங்க

ஏலாத பிமக்களெல்லாம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு என்னவுடா இது அந்த கேவே ஹேர்ல வந்து சாதாரண மக்களும் வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து நான் பார்த்த குறிசில வந்து நம்மளோட பூமமா உணர்றேன். சிகிச்சையும் தரமா கொடுக்குறாங்க. என்ன செலவும் வந்து குறைவா இருக்குதுங்க. இங்க வந்து டாக்டர் வந்து பெங்களூருல இருந்து வர்றாங்க. ரொம்ப வந்து நல்ல

எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா ஒன்று லட்சம் ரெண்டு லட்சம் அது மாதிரி சொன்னாங்க இங்கே வந்து ரொம்ப குறைவாக பண்ணுறாங்க அதுபோக போக இங்கே இருக்கிற நர்ஸு சாரு ஒரு டாக்டரு எல்லாருமே வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க நம்மளுக்கு என்ன அப்படின்னு நம்ம எப்போ நைட் பன்னெண்டு மணி கூட கூப்பிட்டு கேட்டோம்னா சார் சொல்கிறது கேடியே இருக்காரு என்ன டவுட் வந்து நம்ம எந்த சைடு போயிட்டு எதாவது ப்ராப்ளம் வராது நான் வந்து ப்ளஸ் ஒரு டைம் வந்து பண்ணிவிட்டு போய் நல்லா இருந்துச்சு பொழுதுக்காக நல்லா ப்ளீடிங்ஸ் ஆகிடுச்சு இப்போ அந்த மாதிரி ட்ரான்ஸ்பிளாண்ட்காக பண்ணிக்கிறோம் ஒன்று நல்லா இருக்கும் ஃபெயின் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க நம்ம பண்ணும்போது ஃபெயின் இருக்குது அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிக்குவாங்க அது அப்போ மட்டும்தான் மேக்ஸிமம் வேறு ஒன்றும் பிஆர்பி பிஆர்பி ட்ரீட்மெண்ட் வந்து நான் பண்ணிக்க பண்ணிக்கிற ஒரு டைம் அதுவாக முன்னாடி வேற வந்து பண்ணிக்கிறீங்க வந்து நல்லா Okay, I'm on the other. No, Mamma. Mutripia. I'm not teaching. England was here. Next week, I'm in India.